பெரிய விவசாயம் இல்லைங்க, சின்ன விவசாயம் தான். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம வீட்டை சுற்றி உள்ள கொஞ்சம் இடத்துலையே அழகாக நட்டு நம்ம தேவையானதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த செடியில் அதிகமாக பேன் இருக்குங்க. அதாவது சாம்பல் போட்டால் போயிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாம்பல் போட்டால் வந்து இலை தாங்க அதை கருகுது இந்த வெயிலுக்கு. அதாவது போ போவே இல்லை. அதனால் வந்து நான் கையில் உருவி எடுத்துடுவேன். அந்த பேனுங்களை நிறைய இருக்கும். அப்புறமேலு நம்ம தண்ணி பைப்பில் பிடிக்கும் போது அது மேலே நீங்கள் நல்லா ப்ரெஸ்ஸாக தெளித்து விட்டு பாருங்கள், அந்த பேனெல்லாம் விழுந்துருங்க. இந்த காய் பறிச்சாச்சு. நமக்கு தேவையானது இதில் இருந்து நமக்கு வந்த காய். ஒரு வெண்டைக்காய் செடி தான் அந்த வெண்டைக்காயும் பறிச்சாச்சுங்க. நம்ம வேண்டான்னு தூக்கி போட்ட ஒரு தடினி கா விதைங்க, அதுலேருந்து முளைச்சி வந்த ஒரு செடி. இதில் வந்து இவ்வளோ காய் விடுதுங்க. அடுத்து நம்ம வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகு, தக்காளி, அப்புறம் பின்ன இதாங்க வாட்டர் ஆப்பிள் செடி. இதுவும் வந்துட்டு வாட்டர் ஆப்பிள் நம்ம விதை போட்டால் போதுங்க, வந்துடும். நம்ம நிறைய கிளை வேணும்னு சொன்னால் சென்டரில் ஒரு ஒரு செடியை நம்ம கிள்ளி விட்டோங்கனாவே சைட்லலாம் நமக்கு கிளையாக வந்துடுங்க. அடுத்து இதுங்க ஸ்டார் ஃப்ரூட் செடி தாங்க, நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். இந்த ஸ்டார் ஃப்ரூட் செடி வந்துட்டு ஹைட்டாக போகுதுங்க. கொம்பு மட்டும் காயே வரல, பூவும் பூக்கல. அதனால் என்ன பண்ண, துளிர் கொஞ்சம் உடச்சி விட்டுங்க. உடச்சி விட்ட உடனே சைடில் ஃபுல்லாக பாருங்கள், தெல்ல துளிரும் வருது, பூவும் இடையில வருதுங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இப்படி செடி வச்சுருந்தா. அடுத்து இதுதாங்க காயும். அப்புறம் பின்ன நான் கனகாம்பரம் பூவும் பறிச்சாச்சுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதான் நான் போட்ட ஒரு சின்ன கோலம் இது கேரளாவில். இது வந்து செடிக்கு வச்சு நான் ஒரு மண் தாங்க சாதாரண எடுத்தது. நம்ம சாப்பிட்டு இல்லை எடுத்து போடுற வேஸ்ட்டுன்னு அழுகுன்னு போகிற தக்காளிகளை இந்த மாதிரி கீழே வீசும் போதும் அதுங்களை விதையை விழுந்து இது போல் மண் எடுக்கும் போதும் அதுலேருந்து வர செடி தாங்க நல்லா உஷாராகவே வரும். அதாவது இது நம்ம வீட்டாங்கிற ஒரு ஹள்ளி செடி தான். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம வந்து ஒரு லேக்கில் இருக்கிற மாதிரி நல்லா ஃபீலாக இருக்குது. அது அடினியும் செடி தாங்க, டபுள் கலரு. அதாவது ஒரு செடியிலேயே வந்துட்டு ரெண்டு கலர் வருதுங்க. இது ரெட்டு ஒன்று இருக்கும், அதாவது ஒரு பிங்க்கும் ஒயிட்டும் இருக்கும். அடுத்து நம்ம வாழைக்காயும் பழுக்க வந்துருச்சு. இனி வெட்டிடலாம்.